மாரி செல்வராஜின் பைசன் ஈரமும் வீரமும் கலந்த ஒரு உயரிய படைப்பு, மானமும் மனிதமும் கலந்த அதி உயரிய படைப்பு, சமத்துவமும் சகோதரமும் கலந்த அதி உன்னத படைப்பு. இது விருதுக்கு மேல் விருது பெறும், உலக அரங்கில் அரங்கேறும். வாழ்த்துக்கள்.
பல திரைப்படங்களை தந்திருக்கின்ற என் அன்பு சகோதரர் மாரி செல்வராஜ் இதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தேவையான திரைப்படம். திரைப்படம் என்று சொல்வதுடைய ஒரு மிகப்பெரிய திரை காவியம். இந்த தமிழ் சமூகத்தில் என்னென்ன கோளாறுகள் இருக்கின்றன, அதை பிளவுபடுத்தாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் உள்வாங்கி அந்த பிடி மாஸ்டருடைய ரோல் ஒரு மிகப்பெரிய ரோல். அது எல்லோரும் நினைக்கிறாங்க இந்த பகமை வந்து இன்னும் நீண்ட நெடிய நாட்கள் தலைமுறை கடந்திருக்கணும்னுட்டு. ஆனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்தில் மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பிடி மாஸ்டர் ஒரு விளிம்பு நிலை பிளேயரை எப்படி அவர் அரவணைத்திருக்கிறார். அதே போன்று பகமை வரும் என்று எதிர்பார்த்த இடத்தில் சுட்டு கொல்லப்பட்ட ஒரு பாத்திரத்தில் உள்ளவர் இல்லை இல்லை நீங்கள் இந்த பக்கமே வர வேணாம், நீ எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும்னு சொல்றதெல்லாம் தமிழ் சமூகத்தின் ஒரு நல்லிணக்கத்தையும் தமிழ் சமூகம் எப்படி வாழ வேண்டும், இனி வரும் காலங்களில் இந்த சாதிய சண்டை இருக்கக்கூடாது இந்த மண்ணில் என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இது தேசிய விருது படுகின்ற படம். தேசிய விருது வாங்கும், தேசிய விருது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இதை பாராட்டுகிறோம். இன்னும் பல உயரங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு எளிமையான இயக்குநராக வளர்ந்து வருகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த தமிழ் சமூகத்தில் உள்ள கோளாறுகளை எடுத்து சொல்லியதற்கு மனமார்ந்த